ராகுலின் வீடு. கோயம்புத்தூர் ராகுலின் வீடு பல நாட்களாக அமைதியாக இருந்தது. அந்த வீட்டின் சுவர்களில் கூட ஒரு விதமான குளிர்ச்சி பரவியிருந்தது. பத்து வருடங்களுக்கு முன்பு அம்மா இறந்து போனதிலிருந்து அந்த வீடு விழித்தெழவே இல்லை. ஹாலில் சுவரில் தொங்கிக் கொண்டிருக்கும் அம்மாவின் பெரிய புகைப்படத்திற்கு தினமும் தூசி தட்டுவது அப்பாதான். அது ஒரு பூஜை போல அவர் செய்வார். அந்த புகைப்படத்தின் கீழே ஒரு சிறிய ஸ்டீல் பாத்திரத்தில் இன்றும் சிவந்த செம்பருத்தி பூக்களோ துளசி இலைகளோ இருக்கும். மீராவின் ராகுலின் உலகம் அம்மாவாகத்தான் இருந்தது. அவர்களின் சிரிப்பும் அழுகையும் சண்டைகளும் எல்லாமே அந்த அம்மாவின் சேலை தலைப்பில்தான் முடிந்தன. அம்மா போனபோது அந்த உலகம் இல்லாமல் போனது. அப்பா அதன் பின் அவர்களுக்காகவே வாழ்ந்தார். வியாபாரத்தின் அவசரங்களுக்கு இடையிலும் பிள்ளைகளின் தேவைகளுக்காக அவர் ஓடினார். மீராவை நல்லபடியாக திருமணம் செய்து கொடுத்தார். ராகுலுக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை. அவன் பிஜி முடித்துவிட்டு நிற்கிறான். அப்பாவின் உலகம் இந்த பிள்ளைகள் மட்டும்தான். ஆனால் மீரா கணவன் வீட்டிற்கு சென்றதும் அப்பா மேலும் தனிமையானார். ராகுல் தன் அறையில் இருந்த கம்ப்யூட்டரிலும் புத்தகங்களிலுமாக சுருங்கிக் கொண்டான். அந்த பெரிய வீட்டில் அப்பாவும் மகனும் இரண்டு அந்நியர்களைப் போல ஆனார்கள். அப்பா ஹாலில் நாற்காலியில் பேப்பர் படித்துக் கொண்டிருப்பார். ராகுல் மாடியில் தன் அறையில். இரவு உணவு உண்ணும்போது மட்டும் அவர்கள் அந்த டைனிங் டேபிளில் ஒன்றாக அமர்ந்திருப்பார்கள். அப்போதும் பேச்சுவார்த்தை மிகவும் குறைவாகவே இருந்தது. அப்படி ஒரு ஞாயிற்றுக்கிழமைதான் பெரியப்பா அந்த விஷயத்தை ஆரம்பித்து வைத்தார். அப்பாவின் கல்யாண விஷயத்தை பற்றி சொன்னதுமே ராகுல் கடுமையாக எதிர்த்தான். அம்மா இறந்து பத்து வருஷம் கழித்து இப்போது அப்பாவுக்கு புத்தி வந்ததா? மீராவுக்கு கல்யாணமாகி போச்சு. மகனான எனக்கும் இவ்வளவு வயசாயிடுச்சு. இதெல்லாம் அவருக்கு ஒரு சிந்தனையுமே இல்லையா? டீ கப்பை கீழே வைத்துவிட்டு அவன் எழுந்தான். வெளியே தலைகாட்ட முடியாத வெட்கக்கேடு. பிள்ளைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு குழந்தையாக போகுது. இந்த வயசுல அப்பாவுக்கு ஒரு ரெண்டாம் கல்யாணம். இவருக்கு இதென்ன கேடு? ரெண்டாம் கல்யாணத்தை பற்றி கேட்டது முதல் ராகுலுக்கு பைத்தியம் பிடித்தது போல் இருந்தது. அவன் அறையில் அங்குமிங்கும் நடந்தான். அப்பா கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நான் இந்த வீட்டை விட்டு இறங்கிடுவேன் என்று உறுதியாக அழுதான்.
பெரியப்பா அவன் தோளில் கை வைத்தார். டே ராகுல், நீயும் மீராவும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதுதான் உங்க அம்மா போயிட்டா. அன்னிக்கு உங்களுக்காக அவர் வேற ஒரு வாழ்க்கைய நினைக்காம வாழ்ந்தார். உங்க அப்பாவுக்கு அப்போ நாப்பத்தஞ்சு வயசுதான். இனி அவருக்கும் ஒரு வாழ்க்கை வேண்டாமா? மீரா கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா, நாளைக்கு உனக்கும் ஒரு வேலை கிடைச்சு நீயும் போயிட்டா அவர் இந்த பெரிய வீட்ல தனியா ஆகிட மாட்டாரா? நீங்க தானே அந்த அப்பாவோட மனச புரிஞ்சுக்க வேண்டியவங்க. நீங்களே இப்படி பின்வாங்கினா எப்படி?
பெரியப்பா கூட அப்பாவுக்கு ஆதரவாக பேசுவதை கேட்டதும் ராகுல் கொஞ்ச நேரம் சண்டை போட்டான். ஆனாலும் கடைசியில் விருப்பம் இல்லாம சம்மதித்தான். அவன் குரல் கனத்திருந்தது. சரி, ஆனா ஒரு கண்டிஷன். இனி இங்க வர்றவங்க நாலு நாள் கழிச்சு அம்மான அதிகாரம் காட்டவோ என் விஷயங்கள்ல தேவையில்லாம தலையிடவோ செஞ்சா என் சுபாவம் மாறும், சொல்லிட்டேன். அவங்க அப்பாவோட விஷயங்கள மட்டும் பாத்துக்கிட்டா போதும். என் அம்மாவோட இடத்துக்கு வர நினைக்க வேண்டாம், புரிஞ்சுதா? அது ஒரு எச்சரிக்கையாக இருந்தது. பெரியப்பாவும் அதை கேட்டு தலையாட்டினார். பெரியப்பா தான் மீராக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அவளோட சம்மதத்தையும் வாங்கினார். அப்படியே அப்பாவின் கல்யாண நாளும் வந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கோயில்ல வச்சு ஒரு மாலை மாத்தல் மட்டும்தான், வேற யாரும் இல்ல. நீ கூட வரலனா எப்படின்னு பெரியப்பா எவ்ளோ கட்டாயப்படுத்தினார். ஆனால் ராகுலிடம் ஒற்றை வார்த்தைதான் இருந்தது. அப்பாவோட ரெண்டாம் கல்யாணத்துக்கு வர்றதுக்கெல்லாம் என்ன கூப்பிடாதீங்க. அவன் அரைக்கதவை சாத்திக் கொண்டான். ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டு நின்றான். அவன் நெஞ்சுக்குள் கோபமும் துக்கமும் ஒரு சேர கொதித்தது. அம்மாவின் முகம் நினைவுக்கு வந்தது. மதியம்தான் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. கல்யாணம் முடிந்து அவர்களின் கையை பிடித்துக்கொண்டு அப்பா வாசப்படியில் ஏறினார். அப்போது உள்ளே ஓடி வந்த பெரியப்பா, அவங்க வந்துட்டாங்கடா, நீ கொஞ்சம் வெளியே வரியா என்று கேட்டார். ராகுல் ஏளனமாக சிரித்தான். வெளியே வந்து வரவேற்கிறதுக்கு அவங்க என்ன மகாராணியா? அப்பாவையும் வீட்டையும் பாத்துக்க வந்த ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான். என் வார்த்தைகளை கேட்டதும் பெரியப்பாவுக்கும் கோபம் வந்தது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் என்பதால் அவர் கோபப்படவில்லை. வாசலுக்கு திரும்பி போனார். கொஞ்ச நேரம் கழித்தது. இப்படியும் அப்பா கூட்டிட்டு வந்த ஆள்தானே, அந்த அம்மாவை ஒரு தடவை போய் பார்க்கலாம் என்று நினைத்து நானும் ஹாலுக்கு சென்றேன். அப்பாவோட உள்ளே வந்த அந்த ஆளைக் கண்டு என் கண்கள் விரிந்தன. தொண்டை வற்றி வறண்டது. இவங்க தான் நான் அப்பா கட்டிக்கிட்ட பொண்ணு? நான் சந்தேகத்தோடு மீண்டும் ஒரு முறை பார்த்தேன். ஆமா, இவங்கதான்.
ஐம்பத்தி ஐந்து வயதான அப்பாவின் கூட நான் ஒரு ஐம்பது வயசு பெண்மணியை தான் எதிர்பார்த்தேன். கன்னம் ஒட்டி முடி நரைக்கத் தொடங்கிய ஒருவரை. ஆனால் முன்னால் நிற்பவர்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருக்காது. நன்றாக உடையணிந்த அழகான ஒரு பெண். அடடா! மனதில் எண்ணங்கள் கட்டுப்பாட்டை மீறின. என்னை கடந்து போனவர் என்னை பார்த்து சிரித்ததாக தோன்றியது. நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். ஆரம்பத்தில் சில நாட்கள் நான் அவர்களை கண்டு கொண்டதாகவே காட்டுக்கொள்ளவில்லை. அவர் சமையலறையிலும் அப்பாவின் தேவைகளிலும் மூழ்கிப் போனார். லதா என்று பெயர். அவர் வந்ததும் வீட்டின் தாளமே மாறியது. சரியான நேரத்தில் உணவு மேசைக்கு வந்தது. அயன் பண்ணின துணிகள் மடித்து அறையில் வைக்கப்பட்டிருந்தன. முற்றத்திலிருந்த செடி தொட்டிகளில் புதிய பூக்கள் பூத்தன. பத்து வருடமாக அமைதியாக இருந்த சமையலறையிலிருந்து பாத்திரங்களின் சத்தமும் சமையல் வாசமும் வந்தது. அப்பா பல வருடங்களுக்குப் பிறகு சிரிக்கத் தொடங்கியிருந்தார். மாலை நேரங்களில் அவர்கள் முற்றத்தில் அமர்ந்து டீ குடிப்பதையும் பேசிக் கொண்டிருப்பதையும் நான் என் அறை ஜன்னல் வழியாக பார்த்தேன். அப்பாவின் அந்த சந்தோஷம்தான் என்னை மிகவும் காயப்படுத்தியது. அப்பா அம்மாவை இவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட்டாரா? நான் எனக்குள் கேட்டுக்கொண்டேன்.
லதா என்னிடம் நெருங்கி பழக பல முறை முயற்சித்தார். காலையில் டீயுடன் என் அறை வாசலில் வந்து தட்டுவார். ராகுல், லதா, நான் கதவை திறக்க மாட்டேன். உள்ளிலிருந்தே சொல்வேன், அங்கேயே வைத்துட்டு போங்க. டீயை நான் குடிக்க மாட்டேன். அது அங்கேயே இருந்து ஆறிப்போகும். எனக்கு பிடித்த மீன் குழம்பு வைத்து ராகுல் வந்து சாப்பிடு என்று சொல்லி பரிமாற வருவார். நான் எழுந்து போய் கை கழுவி விடுவேன். என் அத்தனை அலட்சியத்தையும் அவர்கள் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார்கள். சில சமயம் அவர்களின் கண்களில் ஒரு சோகத்தை நான் கண்டேன். அல்லது எனக்கு அப்படி தோன்றியிருக்கலாம். ஒரு நாள் மீராவும் அவர் கணவரும் வந்தார்கள். மீரா சீக்கிரமே லதாவுடன் நெருக்கமாகிவிட்டாள். சமையலறையில் அவர்கள் ஒன்றாக சிரித்து பேசிக்கொண்டு வேலை செய்வதை பார்த்தபோது எனக்கு கோபம் பற்றிக் கொண்டு வந்தது. அம்மாவின் சமையலறையில் அவள் வேறு ஒருத்தியை ஏற்றிவிட்டாள். ராகுல், நீ எதுக்கு அவங்க கிட்ட இப்படி கோவமா நடந்துக்கிற? அவங்க நல்லவங்களா இருக்காங்க. அப்பா இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கார் பாரு. நமக்காக தானே அப்பா இவ்வளவு காலம் தனியா வாழ்ந்தார். இனி அப்பாவுக்கு ஒரு துணை வேண்டும். அப்பாவுக்காகவாவது அவங்களை இப்படி துன்புறுத்தாத. மீரா என்னை தனியா கூப்பிட்டு அறிவுரை சொன்னாள். என்ன சொன்னாய்? நீயும் அப்பா பக்கம் சேர்ந்துக்கிட்டியா? அம்மாவை எல்லாரும் மறந்துட்டீங்க இல்ல? நான் கோபத்தில் கேட்டேன். அம்மாவை யாரும் மறக்கல. ஆனா உயிரோட இருக்கிறவங்களே நம்ம பார்க்கணும்ல. நீ இப்படி பிடிவாதம் பிடிக்காத, மீரா சொன்னாள். எல்லாரும் அவங்களை ஏத்துக்கிட்டாங்க. நான் மட்டும் தனித்து போனேன். அன்றிலிருந்து என் பார்வை மாறத் தொடங்கியது. அலட்சியத்திலிருந்து தொடங்கிய அந்த கவனம் மெல்ல பாதை மாறுவதை நான் அறிந்தேன். என் கோபத்தை விட பெரிதாக இருந்தது அவர்களின் அழகு.
குளித்து முடித்து ஈரமுடியுடன் அவர்கள் முற்றத்தில் கொடியில் துணி காய போடும்போது, சமையல் அறையில் புகையில் வியர்த்து நிற்கும்போது, அப்பாவிடம் சிரித்து பேசும்போது என் கண்கள் அவர்களை பின்தொடர்ந்தன. அம்மா என்ற இடத்தில் நான் அவர்களை ஒருபோதும் பார்த்ததில்லை. ஆனால் இப்போது பெண் என்ற ஒரு எண்ணம் என் மனதில் வேர்பிடிக்கத் தொடங்கியது. அப்பாவின் மனைவி, சித்தி என்பதையெல்லாம் நான் சௌகரியமாக மறந்தேன். அவர்களை மறைந்து நின்று பார்ப்பது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. குற்ற உணர்வுக்கும் சபலத்துக்கும் இடையில் என் மனதில் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. இறுதியில் சபலம் ஜெயித்தது. அன்றிலிருந்து அவர்களின் இருப்பு என் தூக்கத்தை கெடுக்கத் தொடங்கியது. ஒரு தடவை கிடைத்தால் என்று பலமுறை மனதில் ஏங்கினேன். ஒரே ஒரு தட்டு தட்டினால் திறக்கப்படுமோ என்று மனம் சொன்னது. ஆனாலும் தவறிப்போனால் ஏற்படும் அவமானத்தை நினைத்து எல்லாவற்றையும் உள்ளேயே அடக்கினேன். சித்தியை பிறந்த மேனியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்தது. அது என்னை குளியல் அறையில் ஒளித்து வைத்த மொபைல் கேமராவில் கொண்டு போய் நிறுத்தியது. என் பழைய ஸ்மார்ட் போனை நான் அதற்காக எடுத்து வைத்தேன். அவர் குளிக்கும் நேரத்தை நான் குறித்து வைத்தேன். அப்பா கடைக்கு செல்லும் நேரம் பார்த்து நான் குளியலறையின் சிறிய ஜன்னல் அருகே சென்றேன். அங்கே சோப்பு பெட்டிக்கு பின்னால் யாரும் பார்க்காதபடி மொபைல் கேமராவை ஆன் செய்து வைத்தேன். எல்லாவற்றையும் செட் செய்துவிட்டு நான் வெளியே வந்தேன். என் நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. அறையில் வந்து அமர்ந்து நான் காதுகளை தீட்டிக் கொண்டேன்.
இரவில் பார்த்து ரசிக்க சித்தியின் நிர்வாணம் என் மனதில் இருந்தது. பார்த்த நாள் முதல் ஏங்கின அந்த உடல் வளைவுகள் என் உணர்ச்சிகளை தூண்டப்போவதை நினைத்தேன். அப்போது உடம்பில் ஒரு விதமான குளிர் பரவியது. வீடியோ கையில் கிடைத்தால் அவர்களை புணர்வது உட்பட பலதையும் மனதில் கணக்கு போட்டேன். ஆனால் நடந்ததெல்லாம் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக இருந்தது. குளிக்க பாத்ரூமுக்குள் போன அவர் சட்டென்று வெளியே வந்தார். கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. என் நெஞ்சிடிப்பு அதிகமானது. நான் கதவை லேசாக திறந்து பார்த்தேன். என் அறையை நோக்கித்தான் அவர் வந்தார். அவர்களின் கையில் நான் செட் செய்து வைத்த மொபைல் போனும் இருந்தது. அதை கண்டதும் என் நெஞ்சு திக்கென்றது. அவர்கள் இதை அப்பாவிடம் சொன்னால் பிரச்சனை பெரிதாகிவிடும். அதற்கு முன்பே அவர்களை மிரட்டி நிறுத்திவிடலாம் என்று நான் எண்ணினேன். அந்த எண்ணத்தோடே ஓடி வாசலுக்கு வந்தபோது அவர்கள் என் முன் நின்றார்கள். என்ன ராகுல் இது? அவர்கள் எனக்கு நேராக மொபைலை நீட்டிக்கொண்டு கேட்டார். அவர்களின் முகம் கோபத்தாலும் துக்கத்தாலும் இறுகியிருந்தது. ஒன்றும் அறியாதவனைப் போல நான் நடித்தேன். ஆ, இது என் மொபைலாச்சே, இது எங்கிருந்து கிடைச்சது? நான் இதை தேடாத இடமே இல்லை என்று சொன்னேன். மொபைலை வாங்க முயன்றபோது அவர் கையை பின்னால் இழுத்து கொண்டார்.
என் முகத்தை பார்த்து கொண்டே அவர் சொன்னார், கேமராவை ஆன் பண்ணி குளியலறையில் வச்ச போனை இங்க தேடினா கிடைக்குமா ராகுல்? நல்லது. நான் இந்த வீட்டுக்கு வந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு ஒரு மகன் இருக்கான்னு என் மனசுக்கு நான் சொல்லிக்கிட்டேன். ஆனால் நீ என்ன என்ன எப்படி பார்க்க ஆசைப்பட்ட? அது சொல்லும்போது அவர்களின் வார்த்தைகள் தடுமாறின. உனக்கு என்ன எப்படி ஏத்துக்க முடியும்னு எனக்கு புரிஞ்சுது. அதனால நீ ஆசைப்பட்டது எதுவோ அது நடக்கட்டும். நான் ரூம்ல இருக்கேன். அதையும் சொல்லிவிட்டு அவர் திரும்பி நடந்தபோது ஆயிரம் வாலா பட்டாசு ஒன்றாக வெடித்தது போலிருந்தது என் மனதில். இவ்ளோ சீக்கிரம் காரியம் நடக்கும்னு நினைக்கல. அல்லது இந்த வயசுல அவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கத்தானே செய்யும். என் குற்ற உணர்வு எங்கோ போய் மறைந்தது. நான் வேகமாக உடம்பில் கொஞ்சம் ஸ்ப்ரே அடித்துக் கொண்டேன். காமத்தின் உலகத்தில் வாசனைக்கு இடம் பெரிதல்லவா? அவர் போனதற்குப் பின்னால் நானும் அப்பாவின் அறையை நோக்கி நடந்தேன். லேசாகச் சாத்தியிருந்த கதவை திறந்து உள்ளே நுழைந்தபோது அவர் தலை சீவிக் கொண்டிருந்தார். அம்மா கட்டும் அதே போல ஒரு சேலைதான் கட்டியிருந்தார். அந்த அறையில் அம்மாவின் வாசனை தங்கியிருப்பது போல எனக்கு தோன்றியது. வா, வந்து உட்கார். அவர்கள் என்னை உள்ளே அழைத்தார்கள். அவர்களின் குரலில் ஒரு விதமான கனம். அதுவரை இல்லாத ஒரு பயம் என்னை பிடித்தது. இருந்தாலும் நான் அந்த கட்டிலில் அமர்ந்தேன். இதற்கு முன்பு அம்மாவுடன் மட்டும்தான் நான் அந்த கட்டிலில் அமர்ந்திருக்கிறேன். நான் மெல்ல கண்களை உயர்த்தி பார்த்தேன். அவர் சுவரில் தொங்கிய அம்மாவின் புகைப்படத்தை எடுத்தார். அதை துடைத்து மேசை மீது வைத்தார். புகைப்படத்தில் அம்மா என்னை பார்த்து சிரிக்கவில்லை என்று தோன்றியது. சரி, இனி எதுக்கு தாமதம் ராகுல்? நீ ஆசைப்பட்டது நடக்கட்டும். அவர் ஒரு கூச்சமும் இல்லாமல் அதை சொன்னார். அப்போது முதல் முறையாது எனக்கு ஒருவிதமான தயக்கம் ஏற்பட்டது. என் கைகால்கள் நடுங்கத் தொடங்கின. உன் அப்பாவோட கையை பிடிச்சு நான் இந்த அறைக்கு வரும்போது அது உன் அம்மாவாகவும் தான். உன் அம்மாவைப் போல எனக்கு ஆக முடியல. ஆனால் உன் அம்மாவோட மார்பகங்களைக் கண்டு நீ இப்படி ஏங்கியிருக்கிறாயா ராகுல்? அந்த கேள்வி ஒரு இடி போல என் காதில் விழுந்தது. நான் அதிர்ந்து போய் அவரை பார்த்தேன்.
பார்த்தாயா இந்த போட்டோவை? இவர் பாதியில் விட்டுட்டு போன அதே இடத்தை எடுத்துக்க நான் வந்தேன். என்னிடம் உனக்கு இப்படி ஒரு உணர்ச்சி தோன்ற வேண்டுமானால் உன் அம்மாவிடமும் உனக்கு அப்படி தோன்றியிருக்க வேண்டும். உன்னை ஆறுதல் படுத்த நெஞ்சோடு அணைக்கும்போது அந்த மார்பகம் உன்னை ஏங்க வைத்திருக்க வேண்டுமானால் அம்மா என்ற வார்த்தை உனக்குள் ஒருபோதும் முழுமையில்லை. உன்னை கூடவே படுக்க வைக்கும்போது நீ ஆசைப்படுகிற பெண்ணின் சூட்டைத்தான் நீ உன் அம்மாவிடமிருந்து பெற்றாயென்றால் அதே சூடு உனக்கு என் உடம்பிலிருந்தும் கிடைக்கலாம். அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு முன்னால் ஒன்றும் சொல்ல முடியாமல் என் தொண்டை வறண்டது. நிறுத்தாமல் அந்த வார்த்தைகள் பின்னையும் என் நெஞ்சில் ஓங்கி குத்தின. பெண் என்ற சொல்லுக்கு நீயெல்லாம் பார்க்கிற அர்த்தம்தான் ராகுல் இந்த நாட்டின் சாபம். உன்னைப் போல வயதுக்கு வந்த ஒரு பையன் இங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன். அப்போ நீ யோசித்திருக்கணும். ஒரு பெண் ஆசைப்படுவது அன்பையும் பாதுகாப்பையும் தான். அப்பா இரண்டாவதா கட்டிக்கிட்டவள அம்மாவை ஏத்துக்க வேண்டாம். வேலைக்காரியாகவே இருக்கட்டும். ஆனால் ஒரு பெண்ணா மட்டும் பார்க்காதே. உன்னிடமிருந்து நான் ஆசைப்பட்டது ஒரு மகனை. என்னிடமிருந்து நீ ஆசைப்பட்டது வெறும் பெண்ணின் சூட்டை. ஒருபோதும் சேராத இரண்டு திசைகள். அதனால உன் ஆசை இன்னமும் அதுதான் என்றால் அந்த கதவை சாத்திவிடு. சாட்சியாக உன் அம்மா இருக்காங்க இங்க. பெற்ற அம்மாவின் முலை குடித்து வளர்ந்தவன். வளர்ப்பு தாயை தப்பான கண்ணில் ஆசைப்பட்டால்? அவர் சொல்லி முடிப்பதற்குள் என் கண்கள் நிறைந்திருந்தன. என் தவறு எவ்வளவு பெரியது என்று நான் அறிந்த நிமிடம் அது. மன்னிப்பு என்ற வார்த்தையால் கூட கழுவ முடியாத அழுக்கு நிறைந்த மனதை சபித்தேன். நான் அவர் முன்னால் கைகூப்பி நின்றேன். என் உடம்பு நடுங்கியது. நான் அழுதபடியே தரையில் சரிந்தேன். அந்த நிமிடம் அவர் என் கையில் இறுக்கமாக பிடித்தார். என் கண்கள் கலங்கியதைக் கண்டு அவர் புன்னகைத்தார். எல்லாவற்றையும் மன்னிக்க முடிந்த ஒரு அம்மாவின் புன்னகை. மெல்ல அவர் என்னை நெஞ்சோடு சாய்த்துக் கொண்டார். நான் அவர் மார்பில் சாயும்போது எனக்கு தோன்றியது காமமல்ல, அம்மாவின் அன்பை உணர்ந்தது போல ஒரு குளிர்ச்சி. அம்மாவால் மட்டும் கொடுக்க முடிந்த அன்பின் குளிர்ச்சி. என் மனதில் இருந்த பெண் மரித்துப் போய் அம்மா பிறந்த நிமிடம் அது. ஒரு வாரத்திற்குப் பிறகு டைனிங் டேபிளில் அப்பாவும் லதாவும் ராகுலும் இருக்கிறார்கள். பல நாட்களுக்குப் பிறகு அந்த வீட்டில் நிலவிய அமைதிக்கு கனமில்லை. அதற்கு சமாதானத்தின் குளிர்ச்சி இருந்தது. தோ தோசை இதோ. லதா ஒரு தோசையை கூட ராகுலின் தட்டில் வைத்தார். அவன் தலை நிமிர்ந்து அவர்களை பார்த்து புன்னகைத்தான். போதும் அம்மா. அந்த வார்த்தையை கேட்டு லதானின் கண்கள் பளபளத்தன. அப்பாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் அவர் நிறைந்த சந்தோஷத்தோடு அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்தார். அவர் மெல்ல சுவரிலிருந்து தன் மனைவியின் புகைப்படத்தை பார்த்தார். அந்த புகைப்படமும் பதிலுக்கு ஒரு புன்னகையை தருவது போல அவருக்கு தோன்றியது.